அட என்னப்பா இது, நியூசிலாந்தை முந்நூறு ரன்னுக்குள்ள கண்ட்ரோல் பண்ணிடலான்னு பார்த்தா கடைசியில வந்து முந்நூறு ரன் அடிக்க விட்டீங்களே. இப்படி வந்து நம்ம சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நியூசிலாந்தோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் நடக்கிற ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்ல அதிசயமா நம்ம இந்தியா டாஸ் வின் பண்ணிட்டாங்க. டாஸ் வின் பண்ணி பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, ஸ்டார்டிங்லேயே சட்டு புட்டுன்னு விக்கெட்டை எடுத்துடணும் அப்படின்னு தாங்க வந்து பார்த்தோம். ஆனா கான்வேவும் ஹென்ரி நிக்கோல்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பு நூறு ரன்னுக்கு மேல வந்து போயிடுச்சு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை அப் எப்படியாவது உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இவங்க ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு இருந்தாங்க. என்னப்பா இவங்களை இப்படியே விட்டா இவங்க பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிருவாங்க, எப்படியாவது இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கணும்னு நினைக்கும் போது அப்பதாங்க இவங்களுக்கு எவனா ஹர்ஷித் ராணா வந்தாரு. வந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் ஹென்ரி நிக்கோல்ஸை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் இவரோட அடுத்த ஓவர்ல கான்வேவோட விக்கெட்டை வந்து எடுத்து விட்டாருங்க. சரி, ரெண்டு விக்கெட்டை எடுத்தாச்சு, இனி அடுத்தடுத்து விக்கெட் போயிரும் நினைக்கும் போது வில்யங்கையும் சிராஜ் வந்து தூக்கிட்டாரு. சரி, அடுத்தடுத்து விக்கெட் ஒரு பக்கம் போய்கிட்டே தாங்க வந்துருந்துச்சு. மிச்சல் ஹே, மைக்கேல் பிரேஸ்வெல்னு சொல்லிட்டு எல்லாருமே வர அவுட் ஆகுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு தான் இருந்தாங்க. ஆனா என்னதான் மற்ற விக்கெட்லாம் வந்து போனாலும் டேரி மிச்சல் மட்டும் இருந்துகிட்டு நான் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பேன், நான் எப்படியாவது கடைசி வரைக்கும் நின்று போராடுவேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் எப்படியோ கடைசி நேரத்துல இவரோட விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. ஆனா என்னதான் இவரோட விக்கெட்டை கடைசி நேரத்துல எடுத்தாலும் நியூசிலாந்து வந்து ஐம்பது ஓவர் முடிவுல முந்நூறு ரன் எடுத்து போட்டாங்க. உண்மையிலே நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக ஒரு நல்ல டார்கெட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். என்னதான் இந்த வதோதரா பிச் வந்து பேட்டிங்க்கு சாதகமான பிச்சா இருந்தாலும் நம்ம இந்தியா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் மாத்தி மாத்தி விக்கெட் வந்து சரிய ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி நம்மளும் கொஞ்சம் பேட்டிங்ல வந்து சறுக்கணும் அப்படின்னா ஈஸியா நியூசிலாந்து இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடணும். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணணும். எப்படியாவது இந்த மேட்சை நம்ம இந்தியா வின் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்ச்சு, இந்த மேட்சை வின் பண்ணி இந்த சீரீஸை வெற்றியோட தொடங்கினாதான் நமக்கு வந்து நல்லா இருக்கும். அதனால இந்தியா வந்து பவுலிங்ல ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. பேட்டிங்ல என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.